இப்போ கஞ்சா வீட்டிலேருந்து எடுத்தேன்னு சொல்கிறது எதுக்குன்னு சொன்னால், நாங்கள் உள்ளே போனோம், கஞ்சாவை எடுத்தோம், அதனால சீல் வச்சோம். சீல் வைக்கிறதுக்கு லாஜிக்காக,
அப்போ கஞ்சா விற்பனையாளரா காட்ட பாக்குறாங்களா, பயன்பாட்டாளரா காட்ட பாக்குறாங்களா சவுக்கு சங்கரை?
அதாவது விற்பனையாளராகவோ பயன்பாட்டாளராகவோ ஆனாலும் கஞ்சா போன்ற போதைப் பொருள் இவருடைய அலுவலகத்தில் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்விட்டரு ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திமுக ஐடி விங்கெல்லாம் ஒட்டுமொத்த கஞ்சா மொத்த வியாபாரி வந்து சங்கர் தான்.
ம்
அதனால தான் இவர் தேனிக்கே போனார். அவருடைய வீடு அலுவலகம் கூட்ட உடைச்சி சோதனைப்பட்டது.
ம் இல்ல, அவங்க வீட்டை பத்து மணி நேரம் சோதனை போட்டிருக்காங்க. அவர் வீடுன்னா அவ்வளவு பெரிய வீடா?
அதான் நான் கேட்குறேன், அவ்வளோ பெரிய பங்களாவா சோதனை போட்டது. அப்புறம் சோதனை போட்ட பிறகு வந்து அவர் வீட்டிலேருந்து கஞ்சா கைப்பற்றப்பட்டதுன்னு சொல்கிறது.
ம்
கஞ்சா சிகரெட்டுன்னு சொல், ஏன்னா சிகரெட்டு ஸ்மோக் பண்ணக்கூடிய ஆள் சங்கர், அதனால் கஞ்சா சிகரெட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பீடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கஞ்சா பீடி பிடிச்சோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம் ம்
பெரும்பாலும் கஞ்சா பயன்படுத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே பீடியில் தான் பயன்படுத்துவாங்க. நம்ம பயன்படுத்தலையே தவிர பயன்படுத்துவவங்க நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா சரி, பிலிக்ஸ் ஏன் அவசர அவசரமாக டெல்லியில் போய் கைது பண்ணாங்க? ஏன்னா யாரும் பேசக்கூடாது, சங்கர் மட்டும் இல்லைடா, யார் பேசினாலும் உங்கள் நிலை இதுதான்.
ம்
உங்கள் வீடுகள்லேருந்து எப்போ வேணாலும் நாங்கள் என்ன பண்ணுவோம், கஞ்சாவை கை கைப்பற்றுவோம், போதைப் பொருளை கைப்பற்றுவோம், எல்லாத்தையும் கைப்பற்றுவோம்.
இப்போ இப்போ இவரு ஃபெலிக்ஸ் இவர் விவகாரத்துல எப்படிலாம் காவல்துறை கையாளும்? savukku shankar மாதிரியே இவரையும் ஏதாச்சும் இட்டு கட்டி இவரும் கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்ற மாதிரி இட்டு கட்ட வாய்ப்பு இருக்கா? இல்ல இவருக்கு என்னென்ன பிரிவுகள்ல வழக்கு போட வாய்ப்பு இருக்கு?
ஆக்சுவலாக அவங்க அதாவது க சங்கர் மீதும் சரி, பிலிக்ஸ் சங்கர் மீது வழக்கு போடணும்னு சொன்னால் அந்த காவல்துறையை பற்றி தவறாக பேசினான்றதுக்காக மட்டும்தான் வழக்கு போட முடியும், தவிர வேறு எதுவுமே போட முடியாது.
ம்
அதை தொடர்ந்து நீங்கள் பிலிக்ஸுக்கு போடுறீங்கன்னு சொன்னால் அதுவே வந்து ஒரு விதமான பழி வாங்கும் இந்த ஊடக, அதாவது சோசியல் மீடியா என்கின்ற வலைதள தொலைக்காட்சியை மிரட்டி பார்க்குற வேலை.
ம்
நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நாங்கள் வாங்கிக்கிறோம் காசு கொடுத்து, யூடியூப்பை வாங்க முடியல. பிலிக்ஸ் விஷயத்துக்கு நீங்கள் அவசரமாக டெல்லிக்கு போகணும். அவர் நேற்று வெளியே ஆஃபீஸில் தான் உட்காந்துருந்தார், எங்கிட்ட இன்டர்வியூ எடுத்தார். இன்றைக்கி டெல்லியில் ப்ரெஸ் கவுன்சில் மெம்பரை பிரசிடெண்ட்டை சந்திக்க போகிறான்ற தகவலை கேட்டுட்டு நீங்கள் அதுக்கு முன்னாடி போய் அங்கே நின்று அங்கே கைது பண்ணுறீங்கன்னா இது எந்த விதமான ஒரு இது? அவர் என்ன கொலை பண்ணாரா, கொள்ளடிச்சாரா, அரசு பணத்தை ஊழல் பண்ணாரா, என்ன பண்ணார் பிலிக்ஸு, என்ன பண்ணார்? இப்போ எப்படின்னு சொன்னால் யாரும் எதுவும் வாயே திறக்காதீங்க.
அச்சுறுத்தல் இது எல்லாருக்குமான செய்தி. இப்போ savukku shankar கைதும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டும்
உங்களுக்கு அச்சுறு உங்களுக்கு அச்சுறுத்தல், எனக்கு அச்சுறுத்தல், இது போன்ற ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு உண்டான அச்சுறுத்தல் தான் பார்க்கணுமே தவிர இது savukku shankar பிலிக்ஸ் என்ற ரெண்டு நபருக்கு உண்டான அச்சுறுத்தலாகவே இல்லை.
சுருக்கி பார்க்க முடியாது. இது எல்லாரும்
அதை யார் ஒருத்தன் அப்படி பார்க்கறான்னு சொன்னால் நிச்சயம் அவன் வந்து ஊடகத்துக்கு தகுதியற்ற நபராக தான் நம்ம பார்க்கணும். ஜாஃபர் சாதிக் வந்து தொடர்ந்து வந்து போதைப் பொருளை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கான், அரசியல் தலைவர்களுடைய தொடர்பு, காவல்துறையுடைய உயர் அதிகாரிகளுடைய தொடர்பு இருந்திருக்கு. அவன் கூட அவனுக்கு எவ்வளோ சொத்து சென்னையில் இருக்கு என்ன, அதை பற்றி கூட இன்ன வரையிலும் யாருமே தமிழக அரசோ என்சிபியோ முயற்சி எடுக்கலையே.
ம்.
ஏதோ நூற்றி ஐம்பது கிராம் கஞ்சா வச்சிருந்தான்னு சொல்லி savukku shankar வீட்டில் ரைடு போடுறதும், வீட்டிலேருந்து ஒரு கிலோ கஞ்சாவை கைப்பற்றணும்னு சொல்கிறதும், அது சிகரெட் கஞ்சாவை இருந்ததுன்னு சொல்கிறதும், அலுவலகத்தையும் வீட்டையும் பூட்டுன்னு சொல்கிறதும், வீட்டில் இருந்து ரெண்டு லட்ச ரூபாய் இருந்தது, ஒரு லேப்டாப் இருந்தது, ஒரு ஃபோன் இருந்தது, லேப்டாப் ஃபோனு ரெண்டு லட்ச ரூபாய் காசு சட்டவிரோதமானதா?
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு tada rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க,
சவுக்கு சங்கரை அடுத்து தொடர்ந்து இவர் redpix felix gerald அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்காரு. டெல்லியில கைது செய்யப்பட்டதா தகவல் வருது. இது என்ன அவ்வளவு முக்கியமான கேஸ், அவ்வளவு தூரம் போய் கைது செய்யற அளவுக்கு?
என்னத்தை சொல்கிறது, முழுக்க முழுக்க அரசுக்கு எதிராக யார் யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு எதிராக இப்படியெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படுது. அரச பயங்கரவாதத்தை வந்து இந்த சங்கரை கை உடைச்சது, இத்தனை வழக்கு போட்டது, காசு கொடுத்து பெண்களை கூப்பிட்டு வந்து சங்கருக்கு எதிராக கோஷம் போட வைக்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு அரச பயங்கரவாதமாக தான் பார்க்குறாங்க. ரெண்டாவது அவருடைய வீடு, அலுவலகம் கூட்ட உடைச்சி சோதனைப்பட்டது.
ம். இல்ல, அவங்க வீட்டை பத்து மணி நேரம் சோதனை போட்டிருக்காங்க. அவர் வீடுன்னா அவ்வளவு பெரிய வீடா?
அதான் நான் கேட்குறேன், அவ்வளோ பெரிய பங்களாவா சோதனை போட்டது? அப்புறம் சோதனை போட்ட பிறகு வந்து அவர் வீட்டிலேருந்து கஞ்சா கைப்பற்றப்பட்டதுன்னு சொல்கிறது, கஞ்சா சிகரெட்டுன்னு சொல், ஏன்னா சிகரெட்டு ஸ்மோக் பண்ணக்கூடிய ஆள் சங்கர், அதனால் கஞ்சா சிகரெட்டு அப்படின்னு சொல்லிட்டு, அவர் பீடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கஞ்சா பீடி பிடிச்சோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம். ம். ம்.
பெரும்பாலும் கஞ்சா பயன்படுத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே பீடியில் தான் பயன்படுத்துவாங்க. நம்ம பயன்படுத்தலையே தவிர பயன்படுத்துவவங்க நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா சிறைக்குள்ளெல்லாம் பார்த்துருக்கோம்.
ம்.
பீடியில் தான் போடுவாங்க, சிகரெட்டில் போட்டு புகைப்பட மாட்டாங்க. அப்போது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு விதமான ஒரு த்ரெட்டனிங். இனி யாரும் திமுக அரசுக்கு எதிராக பேசாதீங்க, பேசினீங்கன்னா உங்கள் நிலை இதுதான் அப்படின்ற மாதிரி. அப்போது மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு இப்படி ஒரு பாசிச சித்தாந்தத்தோடு அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பண்ணதும், சிவசோரனுடைய மகன் சோரனை கைது பண்ணதும் எப்படி ஒரு பாசிசமாக பார்க்குறோமோ அதே மாதிரி தான் இதையும் நம்ம பார்க்க வேண்டிய நிலைக்கு இன்றைக்கி தமிழக மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. இது வந்து வன்மையாக கண்டிங்க. இப்போது சங்கர் பேசினார், கைது பண்ணது தப்பு இல்லை. ஆனால் சங்கர் மீது புனையப்பட்ட பொய் வழக்கு இருக்கு பார்த்தீங்கன்னா, ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண் பத்திரிகையாளர் கொடுத்துருக்காங்க புகார்.
ம். ஆமா,
ஏழு வருஷமாக காவல்துறை தூங்கிட்டு இருந்ததா? இதுவே ஒரு சங்கருக்கு வந்து இது ஒரு விதமான அரசியல் பழிவாங்கும் செயல் அப்படின்னு அம்பலமாகுது.
பழி வாங்கணும். ம்.
ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த புகாருக்கு இப்போ நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போட்டு அதை தூசி தட்டி எடுக்கிறீங்கன்னா அது என்ன விதமான ஒரு நிலை இது?
அப்போது திமுகவுக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு வரக்கூடிய சங்கரை முடக்கணும், அவருடைய சவுக்கு மீடியாவை மூடணும்.
இல்ல, இவங்க எப்படி வீட்டுக்கு வந்து ரைடு போறாங்க, அலுவலகத்துல இது பண்ணி சீல் வைக்கிறாங்க, இது என்ன கேஸ்ல அவங்க அவர் வந்து என்னென்ன செக்ஷன் போடப்பட்டிருக்கு, ஏன் வீட்டுக்கும் அலுவலகத்துக்கும் சீல் வைக்கணும் காவல்துறை? இதுதான்
காரணம் வந்து அதுதாங்க. இப்போ கஞ்சா வீட்டிலேருந்து எடுத்தேன்னு சொல்றது எதுக்குன்னு சொன்னால், நாங்கள் உள்ளே போனோம், கஞ்சாவை எடுத்தோம், அதனால சீல் வச்சோம். சீல் வைக்கிறதுக்கு லாஜிக்கா,
அப்போ கஞ்சா விற்பனையாளரா காட்ட பாக்குறாங்களா, பயன்பாட்டாளரா காட்ட பாக்குறாங்களா சவுக்கு சங்கரை?
அதாவது விற்பனையாளராகவோ பயன்பாட்டாளராகவோ ஆனாலும் கஞ்சா போன்ற போதைப் பொருள் இவருடைய அலுவலகத்தில் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்விட்டரு ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திமுக ஐடி விங்கெல்லாம் ஒட்டுமொத்த கஞ்சா மொத்த வியாபாரி வந்து சங்கர் தான், அதனால தான் இவர் தேனிக்கே போனார்.
ம் ஓகே.
இதெல்லாம் வந்து என்ன விதமான அரசியல்ன்றது இதுதான் வந்து திராவிட மாடலா அப்படின்றது எனக்கு தெரியல. வழக்கு போடுங்க அந்த காவல்துறை அதிகாரியை பற்றி பேசுனதுக்காகவோ, அந்த காவல்துறை அதிகாரியை பேசும்போது பெண்கள் காவலர்களை இணைச்சி பேசுனதுக்காக வழக்கு போடுங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, இல்லைங்களா?
ம்
அதை வழக்கு போடுங்க, அதுதான் நீதி. அதை தவிர்த்து நீங்கள் இன்னைக்கு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. ஒரு தனிநபர் மீது அரச பயங்கரவாதம், அரச பயங்கரவாதம்னே சொல்லுவேன் நான். ஏன்னு சொன்னால் அவரை கையை உடைச்சு சிறையில், அப்போ சரி உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அப்போ அது போன்ற அதிகாரியை நீங்கள் உடனே வந்து வேலையிலேருந்து தூக்குங்க.
ஆமா, சிறைத்துறை டிஜிபி தாக்கப்படலன்னு சொல்றாரு.
சிறைத்துறை டிஜிபி எப்பவுமே சொல்லக்கூடிய வார்த்தை, சிறைத்துறை டிஜிபி ஆமாம் அப்படி தாக்குதல் நடந்திருக்குன்னு சொல்லுவாரா?
அப்போ கை உடைய உடஞ்சிருக்கு, ஆனா நாங்க தாக்காம எப்படி உடஞ்சதா அப்போ நம்ம எடுத்துக்கணும்?
ம்
அவரே தடுக்கி விழுந்து
அதம்மா சரி அதம்மா சிறைத்துறை இப்படி சொல்லாது. தொண்ணூற்றி ஒன்பதுல கூட எங்களை வந்து நூறு நாள் டெய்லி அடித்து பூட்டி அடித்து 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 கொடுமை பண்ண, நூறு நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நூறு நாள்.
நூறு நாட்கள்.
ஆமாம், தொண்ணூற்றி அப்போவும் திமுக ஆட்சி தான், மத்தியில் பாஜக ஆட்சி.
ஓகே,
பாஜகக்காரன் சொன்னான்றதுக்காக திமுக எங்கள் மீது அப்படி ஒரு வன்கொடுமை கொடுமை நடத்தினாங்க. அப்போ கூட இதே அந்த நேரத்தில் இந்த ஐஜி வந்து ஏ கே கேவி மூர்த்தின்ற ஒரு நபர், அவர் அப்படி தான் சொன்னார், முஸ்லீம்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்துன்னு தவறான தகவல் வெளியே பரவுது, அது பொய், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. இத்தனைக்கும் எங்களுக்கு நேர்காணல் இல்லை, மூணு மாதமாக குடும்பத்தார் வந்து வந்து திரும்பி போகிறாங்க, எங்களை வழக்கறிஞர் வந்து பார்க்கல, திரும்பி திரும்பி போகிறாங்க, எங்களை எந்த நீதிமன்றத்துக்கும் கூட்டு போல வந்து போகிறாங்க, கூட்டு போகல, கூட்டு போகவும் வச்சு அடிக்கிறாங்க.
பார்க்கவே முடியாது.
அது சம்பந்தமாக பேசும்போது கூட அவர் என்ன சொல்றாரு, அப்படி ஒரு சம்பவமே நடக்கல அப்படிதான் சொல்கிறாங்க.
இல்ல, வீட்டுல குடும்பத்தார பார்க்க விடாம தடுக்க முடியும், வழக்கறிஞரை எப்படி இவங்க பார்க்க அனுமதிக்காம இருக்க முடியும்?
அந்த நேரத்தில் அப்படி தடுத்தாங்க, அந்த நேரத்தில் அப்படி தடுத்தாங்க. இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அப்போ ஒரு அரசு பயங்கரவாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சில பல புத்தகங்களை படித்தோம், அடக்குமுறை எப்படி இருக்கும் புத்தகங்களை படிச்சிருக்கோம், ஒடுக்குமுறை எப்படி இருக்கும் புத்தகங்களை படிச்சிருக்கோம், அரசு பயங்கரவாதம் எப்படியெல்லாம் ஒரு தனி மனிதன் மீது தாக்குவாங்க அப்படின்றது புத்தகத்தில் படித்தோம் அப்படின்னு சொல்லி மேடைகளில் பேசுறது, இப்படி உட்காந்து விவாதம் பண்ணக்கூடிய சராசரி மனிதனாக நான் இல்லை.
ம்
அப்படி ஒரு அரசு பயங்கரவாதத்தில் ஆளான நபர்களில் முதன்மையான நபர் நான்
ம். நேரடியா அனுபவிச்ச ஆளு.
அனுபவிச்சாலும். அப்போது எந்த அளவுக்கு இவங்க செய்வாங்க அப்படின்றது நம்ம முன்கூட்டி அதான் கைது பண்ண அடுத்த நிமிஷமே நான் ஒரு பதிவு போடுறேன்.
ம்.
கோயம்புத்தூர் சிறையில் வைக்கிறதே வந்து அடிக்கிறதுக்கு கொடுமைப்படுத்துறது தான் வைக்கிறாங்கன்னு சொல்கிறேன். அவ்வளோ அழுத்தம் திருத்தமாக நான் சொல்கிறேன்.
இந்த சூப்பர் வே பொ- பொதுவெளியில அஹ், சமூக ஆர்வலர்கள் உங்களை போன்றோர் பேசுவாங்க, இது அஹ், பொதுமக்கள் மத்தியில இது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துன்ற எந்த அச்சமும் இல்லை திமுகவுக்கு.
அதே மாதிரி நிகழ்வுகள் நடந்தது. இப்போ அதுக்கு தானே ஃபிலிக்ஸை கைது ஏன் பண்ணுறாங்க? நேற்று ஃபிலிக்ஸை ஏன் அவசர அவசரமாக டெல்லியில் போய் கைது பண்ணாங்க? ஏன்னா யாரும் பேசக்கூடாது.
ம்.
சங்கர் மட்டும் இல்லைடா, யார் பேசினாலும் உங்கள் நிலை இதுதான். உங்கள் வீடுகள்லேருந்து எப்போ வேணாலும் நாங்கள் என்ன பண்ணுவோம், கஞ்சாவை கை கைப்பற்றுவோம், போதைப் பொருளை கைப்பற்றுவோம், எல்லாத்தையும் கைப்பற்றுவோம்.
இப்போ இப்போ இவரு ஃபெலிக்ஸ் இவர் விவகாரத்துல எப்படிலாம் காவல்துறை கையாளும்? அஹ், savukku shankar மாதிரியே இவரையும் ஏதாச்சும் இட்டு கட்டி இவரும் கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்ற மாதிரி இட்டு கட்ட வாய்ப்பு இருக்கா? இல்லை இவருக்கு என்னென்ன பிரிவுகள்ல வழக்கு போட வாய்ப்பு இருக்கு?
ஆக்சுவலாக அவங்க அதாவது க சங்கர் மீதும் சரி, ஃபிலிக்ஸ் சங்கர் மீது வழக்கு போடணும்னு சொன்னால் அந்த காவல்துறையை பற்றி தவறாக பேசினான்றதுக்காக மட்டும்தான் வழக்கு போட முடியும், தவிர வேறு எதுவுமே போட முடியாது.
ம்.
அதை தொடர்ந்து நீங்கள் ஃபிலிக்ஸுக்கு போடுறீங்கன்னு சொன்னால் அதுவே வந்து ஒரு விதமான பழி வாங்கும் இந்த ஊடக, அதாவது சோசியல் மீடியா என்கின்ற வலைதள தொலைக்காட்சியை மிரட்டி பார்க்குற வேலை.
ம்.
நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நாங்கள் வாங்கிக்கிறோம் காசு கொடுத்து, யூடியூப்பை வாங்க முடியல, புரியுதுங்களா?
ஆமா.
நாலு யூடியூப்பை வாங்கி நம்ம கவர் பண்ணணும்னு சொன்னால் நாற்பது யூடியூப் உருவாக்கிறான். நாற்பது யூடியூப்பை ஏதோ காசு கொடுத்து கரெக்ட் பண்ணி வச்சேன்னு சொன்னால் நானூறு யூடியூப் உருவாக்கிறான்.
ம்.
அப்போ இதை என்ன பண்ணுறது? அப்போ இது போல் மிரட்டினா நீங்கள் பேச மாட்டீங்க, நான் பேச மாட்டேன் இல்லையா? எல்லாருமே வந்து ஒவ்வொரு இலக்கு நோக்கி பயணிக்கிறாங்க. ஊடகத்துறையில் தன்னை வந்து ஒரு ஒரு நிலைக்கு அடையணும்னு நினைக்கிறாங்க. அப்போ எது வந்தாலும் பரவாயில்லடா, கைது பண்ணாலும் பரவாயில்ல, அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, கையை உடைச்சாலும் பரவாயில்ல, ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மனநிலையில் யார் இருக்கா? யாருமே இல்லை. அப்போது savukku மீடியாலையும் சரி, ரெட்பிக்ஸ்லையும் சரி, ஜாஃபர் சாதிக்கு போதைப் பொருள் கடத்தலை பற்றி பயங்கரமாக பேசப்பட்டு வந்தது.
ம்.
நீங்கள் அதெல்லாம் பேசுனீங்களா? உங்களுக்கு அந்த போதைப் பொருள் வழக்கில் நாங்கள் கைது பண்ணுறோம் பாரு. ஜாஃபர் சாதிக் விஷயத்தில் கூட தமிழக போலீஸ் இவ்வளவு துரிதமாக நடவடிக்கை எடுக்கல, பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ஆமா ஆமா. என்சிபி தான் டெல்லியில அரெஸ்ட் பண்ணாங்க ஜாபர் சாதிக்க.
அரெஸ்ட் பண்ணாங்க அவங்களாம் வந்து
இப்போ ஃபெலிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களை இந்த ஒரு சைபர் கிரைம் வழக்குக்கு டெல்லி வரைக்கும் விரைந்த தமிழக போலீஸ் வந்து இங்க இருந்த ஜாஃபர் சாதிக்கை பத்தி எதுவுமே தெரியாம சுதந்திரமா நடமாட விட்டது எப்படி?
ஏங்க, குடிநீர்ல மலத்தை கலந்த விஷயம், அதுக்கு இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல.
ம்.
கன்னியாகுமரியை சேர்ந்த ஒரு மாவட்ட தலைவர், காங்கிரஸ் அகில இந்திய கட்சியினுடைய மாநிலத்தில் இருக்க ஒரு மாவட்டத்தினுடைய தலைவர், அவர் காணாம போய் ரெண்டு நாள் ஆச்சு. மூணாவது நாள் நீங்க கறிக்கட்டையை தான் கண்டுபிடிச்சு அவங்களுடைய குடும்பத்தார்கிட்ட ஒப்படைச்சீங்க. அப்படி இருக்கும்போது பிலிக்ஸ் விஷயத்துக்கு நீங்க ஏன் அவசரமா டெல்லிக்கு போகணும்? அவர் நேற்று வெளியே ஆஃபீஸில் தான் உட்கார்ந்துருந்தார். எங்கிட்ட இன்டர்வியூ எடுத்தார்.
இன்னைக்கு டெல்லியில் ப்ரெஸ் கவுன்சில் மெம்பரை பிரசிடெண்ட்டை சந்திக்க போகிறான்ற தகவலை கேட்டுட்டு நீங்கள் அதுக்கு முன்னாடி போய் அங்கே நின்று அங்கே கைது பண்ணுறீங்கன்னா இது எந்த விதமான ஒரு இது? அவர் என்ன கொலை பண்ணாரா, கொள்ளடிச்சாரா, அரசு பணத்தை ஊழல் பண்ணாரா, என்ன பண்ணாரு பிலிக்ஸு, என்ன பண்ணாரு? இப்போ எப்படின்னு சொன்னால் யாரும் எதுவும் வாயே திறக்காதீங்க.
அச்சுறுத்தல் இது எல்லாருக்குமான செய்தி. இப்போ savukku shankar கைதும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டும்
உங்களுக்கு அச்சுறு உங்களுக்கு அச்சுறுத்தல், எனக்கு அச்சுறுத்தல், இது போன்ற ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு உண்டான அச்சுறுத்தல் தான் பார்க்கணுமே தவிர இது savukku shankar பெலிக்ஸ் என்ற ரெண்டு நபருக்கு உண்டான அச்சுறுத்தலாகவே இல்லை.
சுருக்கி பார்க்க முடியாது. இது எல்லாரும்
அதை யார் ஒருத்தன் அப்படி பார்க்கறான்னு சொன்னால் நிச்சயம் அவன் வந்து ஊடகத்துக்கு தகுதியற்ற நபராக தான் நம்ம பார்க்கணும்.
இவரை எப்படி நடத்த வாய்ப்பு இருக்கு? ஏன்னா ஒரு சில செய்திகள் வருது, இவர் வர மறுத்ததாகவும் இவரை வந்து வலுக்கட்டாயமா சட்டையை பிடிச்சி இழுத்து காவல்துறை கைது பண்ணதாகவும் ஒரு சில செய்தி வருது. அது நம்ம தகுந்த செய்தின்னு கூட நம்ம பார்க்க வேண்டாம். ஆனா வாய்ப்புகள் இருக்கா? அவர் தாக்கப்பட்ட மாதிரி ஃபெலிக்ஸ் அவர்களும் தாக்கப்பட
போலீஸ்கிட்ட ஒரு விஷயங்க, ஒரு பழக்கம் அவங்களுக்கு, அது அது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம். நேராக வந்தோன்னா பாய் உங்களை கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பாட்டுக்கு அவங்க பின்னாடி போயிட்டே இருப்போம். இருந்தாலும் அப்படி சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் அப்படி சொல்ல மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க.
உம்
திடீர்னு நம்ம எங்கன்னா கிளம்பி போகிறோம் பாருங்க, முன்னாடி பின்னாடி சர்ரு பொருள்னு வந்து நிப்பாட்டுவோம். என்ன என்னென்ன வா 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 பிடிச்சி பிடி, என்ன என்ன சார், ஏன் சார் என்ன பிடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போவாங்க. அது அது அவங்களுடைய அது ஒரு ஹாபி. அது அதாவது நான் தான் சொன்னேன், அலுவலகத்தில் உட்காந்துருக்கேன், அலுவலகத்துலேருந்து வீட்டுக்கு போகிறேன், போகிற வழியில் முன்னாடி பின்னாடி வண்டி வந்து நிற்கிது, என்னன்னு சொல்லி இப்படி தகிச்சு நிற்கிறதுக்குலையும் இறங்க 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 யார் என்றால் நான் டிஎஸ்பின்றார், அவ்வளோதான், மஃப்டியில் இருக்கிற டிஎஸ்பின்றார். நான் இறங்கின உடனே திபு திபுன்னு பத்து பேர் சூழ்ந்துக்கிட்டு என்னை தூக்கி அவங்க வாகனத்தை எடுத்துன்னு அட்டி பறக்குது பறக்கு, அந்த பற பறந்து போகுது வாகனம்.
வேணும்னே ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கணுன்ற மாதிரியே
அது அது ஒரு அது ஒரு விதமான மன ரீதியான உளைச்சலை ஏற்படுத்தும். அது நான் அலுவலகத்தில் உட்காந்துருந்தேன், வாங்கன்னு சொன்னாலும் போயிருப்பேன். பெரிய பெரிய வழக்குக்கே நம்ம தலைமுறை ஆகிறேன்.
இப்போ அங்க கண்காணிப்புல தான் இருந்திருப்பாங்க.
அதான் கிளம்பும் போது தானே இது பண்றாங்க.
நீங்க இருந்து கிளம்பும் போது வேணும்ட்டு.
அப்ப அங்கேயே நிற்கிறேன், அங்கே சரி வீட்டுக்கு வரோம், வீட்டில் வந்து கூப்பிட்டு போகலாம், அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ஆனா இவருக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது வந்து ஆஜராக சொல்லி, அப்பியராக சொல்லி. ஆனா இவர் பத்தாம் தேதிக்குள்ள போகாததாலதான் இந்த கைது நடவடிக்கைன்னு சொல்லப்படுது.
ம்
இவர் ஏன் போகாம இருக்கணும்?
இவருக்கு நோட்டீஸும் கொடுக்கல, ஆஜராக சொல்லவும் இல்லை.
ஓகே.
இவரு பேப்பரில் தகவல் வந்தது இல்லையா, பேப்பரில் இந்த விஜயலட்சுமி என்ற ஒரு பெண் அவங்க கொடுத்துருக்காங்க புகார்.
ம்
அந்த புகாரின் அடிப்படையில் இவர் மீது எஃப்ஐஆர் போட்டுன்னு சொல்லிட்டு city Chennai Chennai city police வந்து அவங்களுடைய ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டரில் போடுறாங்க. அதில் வந்து சங்கர் மற்றும் பிலிக்ஸ் ரெண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யுது.
ம்
அதை வச்சு இவர் ஹைகோர்ட்டில் எஸ் ஏபி கேட்குறாரு. ஏபின்னா முன்ஜாமீன்.
ஓகே. ம் சார், இன்ஸ்பெக்டர் பெயில் கேட்குறாரு.
பெயில் கேட்குறாரு. அதுக்கு நீதிபதி என்ன பண்றாரு, நீ பெயில கொடுக்க, அதாவது முன்ஜாமீன் கொடுப்பேன்னு சொல்ல, கொடுக்க மாட்டேன்னு சொல்ல.
ம்.
ஆனா அவரு அவருடைய தனிப்பட்ட கருத்தை சொல்றாரு. அதாவது ஒரு யூடியூப்ல ஒருத்தர் பேசுறாருன்னா நெறியாளர் கூட இதுல ஃபர்ஸ்ட் குற்றவாளி ஆக்கணும், ஏன்னா அந்த குற்றத்தை செய்ய சொல்லி தூண்டுறது அவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது ஒவ்வொரு நீதிபதிகளும் சொல்லக்கூடிய கருத்துக்கள், அது தீர்ப்புகள் அல்ல, கருத்துக்கள்.
ம். கருத்துக்கள்.
இப்போ ராஜஸ்தான்ல ஒரு நீதிபதி சொன்னார் இல்லை, ஆண்மையிலும் பெண்மையிலும் ஒன்றோடு ஒன்று உறவு கொண்டு உறவு கொள்றது இல்லை, என்ன உறவு கொண்டு கொண்டு முட்டையிட்டு அது குஞ்சு பொரிக்கிறது இல்லை, ஆண் பெண்மையில் வந்து அந்த இதுவே சாப்பிட்டு தான் இது ஆகுதுன்னு. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. உண்மை அப்படி இல்லை. ஆண்மையிலும் பெண்மையிலும் உறவு கொண்டு பல வீடியோக்கள் இருக்கு, இருக்கா இல்லையா?
ம்.
அவங்கவுங்க ஒரு ஒரு கருத்து சொல்றாங்க. ஒரு நீதிபதி சொன்னார் பதினெட்டு வயசுக்கு பிறகுதான் திருமணம் பண்ணணுன்றாரு. இன்னொரு நீதிபதி சொல்றாரு பருவம் அடைஞ்சிட்டு அவருக்கு விருப்பமான கணவன் பையன் கூட அவர் வாழ்றது தவறு இல்லைன்றாங்க.
ம்.
இது கருத்துக்கள், எதுவும் தீர்ப்புகள் அல்ல. இது அது போன்ற ஒரு கருத்து தான் சொல்லியிருக்காரு. ஆனா அந்த நீதிபதி கருத்து சொன்னதுல முரண்பாடுகள் இருக்கு. அது எப்படி இருக்குன்னு சொன்னா, மேடையில ஒரு தலைவர் பேசுறாரு, ஆக்ரோஷமா பேசுறாரு, கீழே நின்றுட்டு கை தட்டுறாங்க சில பேர், சில பேர் சிரிக்கிறாங்க, சில பேர் பிகில் அடிக்கிறாங்க.
ம். ம்.
கை தட்டினவனும் பிகில் அடித்தவனையும் சிரித்தவனையும் கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுன்ற மாதிரி தான் நீதிபதியுடைய கருத்து என்னுடைய பார்வைக்கு தெரியுது. இப்போ நீங்கள் என்னை கூப்பிட்டு எடுக்கிறீங்க, ஏன் கூப்பிட்டு எடுக்கிறீங்கன்ட்டு நான் ஒரு விஷயமா, அதாவது அரசு அரசுக்கு எதிராகவோ அல்லது காவல்துறைக்கு எதிராகவோ அரசு நிர்வாக தன்மைக்கு எதிராகவோ நான் போராடுறேன் அப்படிங்கும்போது நீங்கள் கூப்பிட்டு வச்சு என்னை இன்டர்வியூ எடுக்கும்போது நான் அந்த அரசுக்கு எதிராகவோ காவல்துறைக்கு எதிராகவோ அந்த அரசு நிர்வாகத்துக்கு எதிராக தான் பேசுவேன்.
ம். ம்.
அது என்னுடைய கருத்து.
ஆமா.
நீங்கள் சொல்லி என்னை பேச வைக்கிறது இல்லை, இல்லைங்களா?
கண்டிப்பா. ஆமா.
அப்போது அது குற்றம் தவறுன்னு சொன்னால் என்னை குற்றவாளி ஆக்கலாம், உங்களை குற்றவாளி ஆக்குறது சட்டத்தில் இடமே இல்லை.
இல்ல, இதுதான் சரியான தருவாய். இந்த யூடியூப் போன்ற அந்த மாதிரியான சமூக வலைதளங்களுக்கு ஒரு ஒரு முட்டுக்கட்டு போடணும், இல்லைன்னா இது ஒரு பவுண்டரிக்குள்ள கொண்டு வரணுன்ற மாதிரி நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க.
கரெக்டாக வந்துட்டீங்க, கரெக்டாக நான் சொல்லுவேன், அது உண்மைதான். ஏன்னு சொன்னால் இன்னைக்கு எல்லாம் ஒரு ஒரு விதமான ஒரு செட்டிங்கில் ஓடுது.
ம்.
ஆனால் அந்த யூடியூப்புடைய இது வந்து அவங்களால கண்டுபிடிக்க கட்டுப்படுத்த முடியல.
ஆமா.
கார்பரேட்டுடைய கட்டுப்பாட்டில் எல்லாமே போயிடுச்சு, ஊடகங்கள் எல்லாமே போயிடுச்சு, Main stream media.
ஆமா.
அப்போ Main stream media என்ன பண்ணுறாங்க, எந்த ஆளுங்கட்சி இருக்கோ அவங்களுக்கு சாதகமாக போயிடுறாங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா.
Mainstream media.
ஆனால் இந்த சமூக வலைதள தொலைக்காட்சி போக முடியல. பத்து பேர் போனால் இருபது பேர், இருபது பேர் போனால் முப்பது பேர், நூறு பேர் அப்படியே இதுவாகிட்டே இருக்காங்க.
ஆமா.
அப்போ இதை கட்டுப்படுத்தணும்னா இது போன்ற நீதித்துறை மூலியமாக தான் இது சில பல கருத்துக்களை சொல்லி இவங்களை ஒழிக்கணும், கட்டுப்படுத்தணும் இல்லை, ஒழிக்கணும்.
ஒழிச்சிடணும் மொத்தமாவே. அதான் அரசாங்கம் அப்படிதான் நினைக்குதா?
அப்படிதான் மாநில அரசு மட்டும் இல்லை, மத்திய அரசும் இதான் நினைக்குது.
ம்.
ஏன்னா நீங்கள் மணிப்பூரில் நடந்த அந்த பெண்ணுக்கு பெண்களுக்கு நடந்த கொடூரமும் மணிப்பூர் கலவரமும் எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாச்சும் விவாதம் பண்ணணும், எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாச்சும் லைவ் ஒளிபரப்பணும். ஆனால் இங்கேருந்து இஸ்ரேலுக்கு போய் அங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் லைவ் பண்ணுவானுங்க இங்கே இருக்கிற இந்திய இருக்கக்கூடிய ஊடகங்கள்.
இஸ்ரேலுக்கு போனாங்க.
மணிப்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் ஏன்னு சொன்னால் அது கவர்மெண்ட் சொல்லிச்சு போகாதுன்னு போகலை. ஆனால் யூடியூப் தான் வெளியே கொண்டு வந்தது, கொண்டு வந்ததா இல்லையா?
ஆ. கண்டிப்பா.
அப்போ ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க பாஜகவினுடைய மக்கள் விரோத செயல்பாடு ஏன் தொடர்ந்து ஒரு ஆண் ஒரு வருஷம் வேளாண் திருத்த சட்டத்துக்கு எதிராக விவசாயிகள் போராடினாங்க. ஏதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை முக்கிய செய்தியாக ஒளிபரப்புனாங்களா? ஒளிபரப்பவே இல்லை. ஆனால் சோசியல் மீடியா அது பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. வேற வழியே இல்லாமல் பாஜக வந்து அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கிடுச்சு.
மக்களோட கவனமும் முழுக்க முழுக்க இந்த சமூக வலைதளம் இந்த மாதிரியான ஊடகத்து மேலதான் இருக்கு.
சோசியல் மீடியாவில் தான் இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணீங்கன்னா அசால்ட்டாக அஞ்சு லட்சம் பேர் பார்க்குறான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போகிறதுல கே தாண்டறதுக்கே கஷ்டமா இருக்கு, பார்த்துக்கலாம்.
ம்.
கே வர்றதுக்கே கஷ்டமா இருக்கு. ஆயிரம், எட்நூறு, எழுநூறு இப்படிதான். அந்த வயிற்றுச்சல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கும் இருக்கு. நம்ம பாட்டுக்கு மாதம் இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் சம்பளம் கொடுக்குறோம், நம்ம இவ்வளோ பேர் இதாக மாட்டோம், இவனுங்க யாரோ ஒருத்தன் யூடியூப்னு வச்சிருக்கானுங்க சம்பாதிக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி.
ஆமா.
இப்போ அதனால தான் பாருங்க, savukku shankar கஞ்சா, savukku shankar கஞ்சா வீட்டில் கஞ்சா பதுக்கல். யார் போடுறா? தந்தி போடுறா. savukku shankar வீட்டில் கஞ்சா பதுக்கல்.
எல்லா மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவும் போடுது சீலு, வீட்டிற்கும் அலுவலகத்துக்கும் சீல் அப்படின்னும் போது அதுதான்
சீல் எப்படிங்க வைக்க முடியும்? பூட்டி இருக்கிற வீட்டை, பூட்டி இருக்கிற அலுவலகத்தை எப்படி உடைக்கிறதுக்கு எந்த சட்டத்தில் இடம் இருக்கு? அதுக்குதான் இந்த கஞ்சா வளர்ப்பு
இல்ல. இப்போ கஞ்சா விற்பனையாளர்கள் நிறைய பேர் கைது பண்றாங்களா, அவங்க வீட்டெல்லாம் ரைடு பண்ணி வீட்டுல இருக்கிற பொருட்கள்லாம் எடுத்துட்டு சீல் பண்றாங்களா?
எதுவுமே பண்றது இல்லை.
ஆனா இவர் இங்க ரெண்டு லட்சம் பணத்தை கைப்பற்றி லேப்டாப் ஹார்ட் டிஸ்க் எல்லாம்.
கண்டெய்னர் கண்டெய்னர் இது இருக்கு பாத்தீங்களாங்க, இந்த டேங்க், இது பெட்ரோல் டேங்க் வண்டி, அந்த டேங்க் டேங்கா கஞ்சா கடத்திட்டு வராங்க.
ஆமா.
கேட்டா பெட்ரோல் நினைச்சிக்கும்
ம். அப்பன்னா அது கிட்டத்தட்ட டன் கணக்குல இருக்கும்.
டேங்க். அதெல்லாம் கூட அவன் வீட்டுல கூட அவன் எவ்வளவு சம்பாதிச்சான், என்ன சம்பாதிச்சான், அவன் எப்படி சம்பாதிச்சான், எத்தனை வருஷமா இந்த தொழில் செய்யறான். ஏன் ஜாஃபர் சாதிக்கு வந்து தொடர்ந்து வந்து போதைப் பொருளை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கான். அரசியல் தலைவர்களுடைய தொடர்பு, காவல்துறையுடைய உயர் அதிகாரிகளுடைய தொடர்பு இருந்திருக்கு. அவன் கூட அவனுக்கு எவ்வளவு சொத்து சென்னையில இருக்கு என்ன, அதை பற்றி கூட இன்ன வரையிலும் யாருமே தமிழக அரசோ என்சிபியோ முயற்சி எடுக்கல.
ம்.
ஏதோ நூற்றி ஐம்பது கிராம் கஞ்சா வச்சிருந்தான்னு சொல்லி savukku shankar வீட்டில் ரைடு போடுறதும், வீட்டிலேருந்து ஒரு கிலோ கஞ்சாவை கைப்பற்றணும்னு சொல்றதும், அது சிகரெட் கஞ்சாவை இருந்ததுன்னு சொல்றதும், அலுவலகத்தையும் வீட்டையும் பூட்டுன்னு சொல்றதும், வீட்டில் இருந்து ரெண்டு லட்ச ரூபாய் இருந்தது, ஒரு லேப்டாப் இருந்தது, ஒரு ஃபோன் இருந்தது, லேப்டாப் ஃபோனு ரெண்டு லட்ச ரூபாய் காசு சட்டவிரோதமானதா? நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, சட்டவிரோதமானதா?
இல்ல.
அப்போ இது நேரடியான அச்சுறுத்தக்கூடிய ஒரு அரச பயங்கரவாதம் தான் நடக்குது. இது நிறைய பேருக்கு கடந்த அதிமுக ஆட்சியில் இப்படி வந்து அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து பேசிய நிறைய வாய்களுக்கு பூட்டை போட்டு உட்காந்துருக்காங்க.
கண்டிப்பா.
பூட்டை போட்டு சில பேர் உட்காந்துருக்காங்க, சில பேர் நியாயப்படுத்தி பேசுறாங்க. அதுதான் கொடுமையா இருக்கு.
ம்.
இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான், இவனுங்க புத்தகத்தை படிச்சு தாண்டா புரட்சி போராளிகளா உலா வரானுங்க இவனுங்க. அனுபவ ரீதியா இவனுங்க பட்டு வேதனை பட்டு இருந்தானுங்கன்னா, அடி உதப்பட்டு இருந்தாங்கன்னா நிச்சயம் இப்படி வந்து savukku சங்கருக்கு எதிராக பேச மாட்டாங்க. savukku சங்கரத்துடைய கருத்து இவங்களுக்கு இல்லை, நமக்கே நிறைய விஷயங்களுக்கு முரண்படும். ஆனா இன்னைக்கு ஒரு அரச பயங்கரவாதத்தில் ஒரு நபர் வந்து ஆட்கொண்டு இருக்காருன்னா அவரை ஆதரவா நிற்கிறது தான் வந்து அறமே.
ஆமா.
அதை செய்யாம எவன் செய்யறானோ நிச்சயம் ஆட்சிகள் மாறும்போது காட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும்போது கடுமையான விளைவுகளை இவங்க சந்திப்பாங்க.
இல்ல கண்டிப்பா நீங்க குறிப்பிட்ட மாதிரி அவர் பேசுனதுக்கு நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுக்குதோ கொடுக்கலாம்.
ஆஹ்
ஆனா இட்டு கட்டி ஒரு சில வழக்குகள், பொய் வழக்கு.
ஒரு சில இல்லை, இதுலயும் பதிமூணு பதினாலு வழக்கு.
ம்.
நேற்று எக்மோர் கோர்ட்ல மூணு வழக்கு இது பண்ணியிருக்காங்க, ரெண்டு வழக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு வழக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ ஆமா. இவரு இவருக்கு என்ன மாதிரியான அச்சுறுத்தல் தொடர்ச்சியா வர வாய்ப்பு இருக்கு ஃபெலிக்ஸ் ஜெரல்ட் அவர்களுக்கு?
இல்ல பிலிக்ஸுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னு தெரியல. சங்கரை மாரி பண்றதுக்கு கூட மேபி வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து ரெட்பிக்ஸ் வந்து தொடர்ந்து வந்து திமுகவை எதிர்த்து பேசிட்டு வராங்க இல்லையா, அது வந்து திமுகவுக்கு பிடிக்கல.
ம்.
அப்போ இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, சங்கரை போன்று பிலிக்ஸையும் கொண்டு வரக்கூட வாய்ப்புகள் இருக்கின்றது.
வாய்ப்பு இருக்கு. இந்த சேனலையும் முடக்கணும்னு முயற்சிகளை முன்னெடுப்புகளை எடு எடுக்க வாய்ப்பு இருக்கு.
நடக்கலாம், நடக்கலாம், நடக்கும். எதையுமே செய்வாங்க இவங்க. அதிகாரம் அவங்க கையில இருக்குங்க. நேற்று போலீஸ்காரன் வராங்க, இப்போ நான் போய் நின்றுட்டு சார் சோதனை பண்ண போறீங்க, நான் நான் உங்களை சர்ச் பண்ண போறேன், ஒரு வேளை நீங்கள் எதுனா பாக்கெட்டில் வச்சுட்டு போய் உள்ளே வச்சுட்டு உள்ளே இருந்தால் எடுத்துன்னு சொல்லிட்டு போறீங்க, அதனால நான் உங்களை சர்ச் பண்ண போறேன்னு சொல்லி சொல்ல முடியுமா யாராவது?
ம். கண்டிப்பா முடியாது. கண்டிப்பா முடியாது.
இல்லை அங்கே தெருவில் இருக்காங்க வேண்டாம், அது இல்லை, நான் என்ன சொல்றேன், தெருவில் உள்ள மக்கள் எல்லாம் வாங்க, நாங்கள் இந்த வீட்டில் சர்ச் பண்ண போகிறோம், நீங்கள் கூட நில்லுங்க, நான் அவங்ககிட்ட எதுவும் உள்ளேருந்து எடுக்கிறது இல்லை.
அவங்க இத்தனைக்கும் கேமரா கொண்டு வராங்க.
யாருன்னா பொதுமக்களை கூப்பிட்றாங்க இல்லை, அரசு அதிகாரிகள் அந்த வட்டாட்சியர் அவங்க இவங்க கூப்பிடுறாங்க. அவங்க யாரு?
அவங்க அவங்களுக்கு சார்பான ஆட்கள்.
வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதர்கள். அவங்களும் இந்த அரசு அவனுடைய உயர் அதிகாரி போயா போய் சும்மா நில்லு அப்படின்னு வந்து நிற்க தான் போறாங்க.
ம்.
ஃபேக்டா இல்லையா?
கண்டிப்பா.
ஆஹ் அது நாங்கள் வட்டாட்சியர் முன்னாடி தான் நீங்கள் வந்து சோதனையை பண்ணோம், அப்போதான் இது கைப்பற்றப்பட்டதுன்னா வட்டாட்சியர் யாருன்ற அவனும் ஒரு அரசு ஊழியர் தானேங்க உங்களை மாதிரி.
ம்.
நீங்க என்ன சொல்றீங்களோ அது ஓகேன்னு சொல்லுவாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற செயல்கள் தான் திமுக வந்து ஏதோ மலை மேலே ஏற நினைச்சு பள்ளத்தில் வந்துட்டு இருக்குது.
இதுவே அவங்களுக்கு பின்னாடி கொடுக்கும்ன்றீங்க.
மிகப்பெரிய பின்னடைவு இது.
இப்போ கோர்ட்ல இவர் ஆஜர்படுத்த வரும்போது பெண்கள்லாம் திரள்றாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் மதுரையில அதே மாதிரி எதுக்கு வந்தோன்னு தெரியாமையே ஒரு சில பெண்கள் வந்திருந்தாங்க.
எக்மோர் கோர்ட்ல நேற்று ஆஜர் பண்ணும்போது வந்திருந்தாங்க. இதை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வர்றது யாரு? ஆளுங்கட்சியா இல்லைன்னா காவல்துறையா?
ரெண்டு பேருடைய பங்களிப்பும் இருக்குது, ரெண்டு பேருடைய பங்களிப்பு இருக்கு.
ம். இல்ல முக்கிய அரசியல் புள்ளி அவர் அங்க பார்த்ததா ஒரு சில நிருபர்கள் தகவல் சொல்றாங்க.
இல்லை இல்லை, இப்போ அந்த ஒரு வீடியோவை ஒருத்தங்கிட்ட கேட்குறாங்க, எதுக்கு வந்தீங்கன்னு தெரியாது, ஏன் வந்தீங்க? அப்போ காசு கொடுத்தாங்க வந்தோம். அப்போ சவுக்கு சங்கருக்காக வரலையா? savukku shankar யாருன்னு கேட்குது ஒரு பொம்பளை. இதை விட வேற என்ன வேணும்?
நேற்று
நேற்று நேற்று பாருங்க, ஒரு வாகனத்துக்கு முன்னாடி எக்மோர் கோர்ட்டில் ஒரு பெண் ரோட்ல புரளுது. அந்த அம்மாவை பார்த்தா ஒரு ஐம்பது அறுபது வயசு இருப்பாங்க. அவங்க வந்து நிச்சயம் சோசியல் மீடியாவை பார்க்கக்கூடிய நபராக அவங்களுக்கு தெரியல.
ம்.
பார்த்துருந்தாங்கன்னா மேபி அவர் பேசுனதை பற்றியோ இல்லையா, அவருக்கு எதிராக இப்படி தரையில உருண்டு பெறுற அளவுக்கு இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
அப்போ இது வந்து எல்லாமே செட்டப் பண்றாங்க. ஏன்னு சொன்னா இது நாள் வரையிலே பெண்களை பத்தி யாரும் தவறா பேசுனதில்லை. திமுக காரன் பேசுனதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. பேசுறாங்க செந்தில் ஊடகவியலாளர் செந்தில் பெண்ணை பற்றி எப்படி பேசுறது? உன் தாய் சகோதரி யாராவது ஒருத்தர் வந்து அப்படி பேசுவீங்களா அப்படின்னு. நீங்க குஷ்புவை பேசாததான், நீங்க இந்த காயத்ரி ரகுராமை பேசாததான், நீங்க கஸ்தூரியை பேசாததான். இப்ப அவர் பேச பேசணும்னு சொன்னா அது நம்மளுக்கு தெ அது அதை தவிர்த்து இருக்கணும்னு நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
ம். யார் பேசினாலும் பெண்களை பத்தி இழிவா யார் பேசினாலும் அது கண்டனத்துக்குரியது.
ஆ ஆமா,
ஆனா குறிப்பிட்ட இந்த விஷயத்துக்கு மட்டும் போராட்டமா, அதாவது மெனக்கெட்டு அவங்க ஆஜர்படுத்த வர்றது எப்ப தகவல்ன்றது ஊடகத்துக்கே ஒரு இதுவா தான் தெரியுது. இங்க ஒரு சில பெண்கள் வந்து போராடுறாங்களே, அவங்கள யாரு கூட்டு வந்து விட்டுறது அப்படின்றது தான் இங்க விந்தையா இருக்கு.
போலீஸு திமுக ரெண்டும் சேர்ந்து தாங்க செய்யுது. இந்த கஞ்சா வழக்கு போட்டதெல்லாம் எதுக்குன்னா ஆபீஸ் சீல் வைக்கணும், காரணம் ஒன்றும் இல்லை.
ம்.
வீடு சீல் வைக்கணும், காரணம் ஒன்றும் இல்லை. அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க. சங்கர் அவங்க அம்மா ரெண்டு பேரும் தான் தங்கியிருக்காங்க அந்த வீட்டில். இப்போ சங்கர் கைதுன்னா அவங்க அம்மா பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க.
ம்.
அப்போ வீடு பூட்டி இருந்தது, திறந்தாங்க, உள்ள கஞ்சா இருந்தது. இன்னும் ஒரு படி மேலே ஏறி savukku shankar தன்னுடைய வீட்டுக்கு மேலே மெத்தை மேலே மொட்டை மாடியில் கஞ்சா செடியை வளர்த்தாருன்னு சொல்றதுக்கு கூட இவங்க தயங்க மாட்டாங்க, வாய்ப்பு இருக்குன்ற.
தேனியில தோட்டத்துக்கு தான் போனாரு, கஞ்சா தோட்டத்துக்குன்னு.
ஆனால் அந்த அங்கே தோட்டம் வச்சிருக்க, அந்த தோட்டத்துடைய சாம்பிள் வந்து தன்னுடைய மெத்தையில வச்சிருந்தாருன்னு சொல்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
எந்த அளவுக்கு வேணாலும் துணிஞ்சு முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏறி அடிக்கிறாங்க.
ம்.
அதுக்கு ஒரே காரணம் திமுக எதிராக யாரும் பேசக்கூடாது, பேசுனா அவங்களுக்கு இதுதான் நிலை, இதுதான் எச்சரிக்கை.
இல்ல இப்ப இப்ப இந்த சமயத்துல மற்ற சமூக ஆர்வலர்கள் ஏற்கனவே பெண்களை இழிவா பேசின மற்ற கட்சிக்காரங்களோ இல்லை மற்ற நபர்களோ, அதாவது குறிப்பிட்டு குறிப்பா சொல்லணும்னா ஆளுங்கட்சிகள்ல பேசின நபர்களை பத்தி யாராச்சும் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணலாம்ல. இதெல்லாம் ஆளுங்கட்சி வந்து திமுக வந்து கண்டுக்காம இப்ப ஏன் இதுல இவ்வளோ ரொம்ப அக்ரெசிவா ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க அப்படின்னு.
ஏங்க கோர்ட்டுக்கு தானேங்க ஃபிளிக்ஸே போனார். அந்த அவங்க வந்து போனோன்னு நம்ம கேட்குற கேள்விக்கு மட்டும் வாங்கிட்டு பிபின்றது யார்? அரசு தரப்பு வழக்கினுடைய பேச்சை எழுபது பர்சன்ட் கேட்பாங்க, முப்பது பர்சன்ட் கூட அது கம்மியாக தான் வந்து நம்ம தரப்பு வாதங்களை கேட்பாங்க.
இதே எல்லா எல்லா கேஸ்க்கும் இதுதான்.
இப்போ இந்த நேரத்தில் வந்து திமுக காரங்க அதை பேசியிருக்காங்க, இதை பேசியிருக்காங்க, எது போனாலும் ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஆகாது. ஸோ நூற்றுல ஒன்று ரெண்டு அத்திப்பூ பூத்த மாதிரி எப்படி மத்திய அரசு இந்த எலக்ட்ரோ பாண்டு விஷயத்தில் ஒரு நீதிபதி வந்து அதை கடுமையாக இருந்து அதை கொண்டு வந்தார் வெளியே, அது போல் இங்கே கூட சில ஒரு நீதிபதி வந்து தானா முன் வந்து அந்த அமைச்சர்களுடைய இந்த பொன்முடி இவங்க பெரிய ஐ பெரியசாமி வழக்குகள்லாம் தானா முன் வந்து எடுத்து சோமோட்டோ பண்ணாரோ அது போல் ஏதோ அத்திப்பூ பூத்த மாரி நடக்கும், அது ஏதோ ஒன்று நடக்கும்.
ம் ம். ஆமா, அரிதோ அரிதா ஏதோ ஒண்ணு நடக்கும்.
பெரும்பாலும் நீதிபதிகள் எல்லாமே வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா ஓய்வு பெற்ற பிறகு நமக்கு வந்து அர அரசியல் கட்சி சார்ந்து போகணும்னு சொன்னால் ஏதோ சில பல இது கிடைக்குன்றது பார்க்குறாங்க.
இப்போ இதுல பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் இவருக்கு சுலபமா பெயில் கிடைக்கும்ன்றதும் டவுட்டுன்னு தான் அவங்களோட அனுமானம்.
இல்லை, அவ்வளோ சாதாரணமாக கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
இப்போ சங்கருக்கு வந்து குண்டாஸ் போட மாட்டாங்க, ஆனால் வழக்குகள் நிறைய போடுவாங்க,
ம் அலைக்கடிச்சுட்டே இருப்பாங்க.
அழகழிச்சிருப்பாங்க. ஃபிலிக்ஸுக்கு வந்து வழக்குகள் போட முடியாது, அது போடணுன்னா அந்த ஒரு வழக்கு தான். இப்போ அதுவே பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு கொண்டு போயிருக்காங்க.
ம்
ஏற்கனவே சென்னையில் ஒரு வழக்கு அதே வழக்கு பண்ணியிருக்காங்க.
ம்
இன்னொன்று என்னென்னா, ஒருத்தன் நான் ஒருத்தன் ஒரு கொலை பண்ணுறேன் சென்னையில், முப்பத்தெட்டு மாவட்டத்தில் என் மீது வழக்கு புகார் கொடுத்தான். நான் முப்பத்தெட்டு மாவட்டத்திலே வழக்கு பதிவு செய்ய முடியுமா? முடியாது இல்லையா?
முடியாது.
ஒரு ஒரு குற்றம்னா ஒரு தண்டனை தான். ஒரு குற்றத்துக்கு முப்பத்தெட்டு தண்டனை கொடுக்க முடியாது. சங்கர் பேசுனது ஒரு தவறுன்னா அந்த ஒரு தவறுக்கு தான் தண்டிக்க முடியுமே தவிர முப்பத்தெட்டு மாவட்டத்தில் வழக்கு கொடுத்தாங்கன்றதுக்கு முப்பத்தெட்டு மாவட்டத்தில் வழக்கு நடத்த முடியாது. இது ஹைகோர்ட்டில் போட்டோன்னா கோர்ஸ் போட்டோன்னா போயிடும். இதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும், காவல்துறைக்கும்.
ம்
இந்த கஞ்சா வழக்கு சங்கர் மீது போட்டதெல்லாம் வந்து கோர்ட்டில் போனாங்கன்னா எனக்கு காணாமல் போயிடும்னு தெரியும். எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் இப்போ அசிங்கப்படுத்தணும், மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும்.
மன ரீதியா ஒரு மன உளைச்சலை உண்டாக்கி அலைக்கடிச்சு.
அவரை மட்டும் இல்லை, இனி யாரும் பேசக்கூடாது, இப்படியெல்லாம் நடக்கும்ன்ற ஒரு எச்சரிக்கை தான் நடக்குது. கோர்ட்டுக்கு போனால் இது எல்லாம் காணாமல் போயிடும் எல்லாமே.
மிக்க நன்றி சார்.
நன்றி.